எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, நல்லா இருக்கிறீங்களா? ஸ்கூல் சில்ட்ரனுக்கெலாம் கொஞ்சம் லீவ் விட்டாங்களா? அவங்களுடைய சேட்டைகளை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குல்ல. வெயிலுக்குள்ள ஓடி ஓடி போயிடுவாங்க. கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். இல்லை வீட்டில் உட்காந்து இன்டோர் கேம்ஸ் ஏதாவது விளையாடுறாங்கன்னா டே டைமில் விளையாட சொல்லுங்கள். ஈவினிங் கூட கொஞ்சம் வெளியே போய் விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் சப்பல் போட்டு விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் பிள்ளைகளோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வருடத்தின் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போமா? வருகிற சித்திரை 31ஆம் தேதி, அதாவது 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணி அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக பார்ப்போமா? குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாமா? இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இனி கர்மஸ்தானமான மிதுனத்திற்குள் இரவு 10:36 மணி சித்திரை 31 அன்று, அதாவது 14/5/2025 தேதி உள்ள நுழைகிறார். உங்களுடைய சுய ஜாதகத்துல 10ஆம் வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குமானால் அவருடன் இணையக்கூடிய குரு பகவான் உங்கள் தொழிலை பல மடங்கு மேம்படுத்துவார், பலப்படுத்துவார், மிக பிரம்மாண்டமாக பெருகக்கூடிய தன்மையும் கொடுப்பார். மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு உங்கள் தனஸ்தானத்தை பார்ப்பதனால் பண வரவு அதிகமாகவே இருக்கும். வீட்டில் சுபிட்சம் நிலவும், சுபகாரியம் வீட்டில் நடக்கும். விருந்தினர் வருகையினால் வீடு களை கட்டும். தங்கம் வாங்காதவர் கூட தங்கம் வாங்குவர். பெரும் தனக்காரர், பெரும் பணக்காரர் என்ற பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். தாயின் ஆசி உண்டு. தாய் வழி உறவுகள் நிலை சிறக்கும். அதே போல தாய் வழி உறவினர்களின் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். தாய் மூலம் கிடைக்கக்கூடிய சொத்து இருந்தால் உங்களுக்கு வந்து சேரும். புதிது புதிதாய் நிலபுலன் வாங்கும் யோகம் உண்டு. புது புது வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் உண்டு. பொதுவாகவே நீங்கள் மிகவும் துடிப்பானவர். இப்போது காற்றை போல் அலைந்து திரிந்து மேலும் மேலும் பணம் சேர்ப்பீர்கள். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற வருமான உயர்வு நிச்சயம் உண்டு. கடன் இருந்தால் கூட அடைத்து விடுவீர்கள். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதுவும் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும்.
தீர்ப்பு வந்தானாலும் வரும், சமயத்தில் அவங்களே விட்டு கொடுத்துட்டு ஆப்போனன்ட் பார்ட்டி போயிடுவாங்க. எதிரிகள் நண்பராக கூடிய நேரம் இது. படிக்கின்ற பிள்ளைகளுக்கு பப்ளிக் எக்ஸாமில் எழுதுவராங்க இருந்தாங்கன்னா நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. எதிர்பார்த்ததை விட அதிகம் மதிப்பெண் பெற்று சூப்பர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கூல் ஃபஸ்ட்டாகவோ வருவதற்கு பிள்ளைகளுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. பேசும் பேச்சில் இனிமையாக இருக்கும். இவ்வளோ நாள் வரைக்கும் கொஞ்சம் டக்கு டக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க கூட இப்போ எல்லாத்தையும் அனுசரித்து கொஞ்சம் இனிமையாக பேசுவீர்கள். பாடகர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு நல்ல உயர்வும் வருமானமும் மதிப்பும் மரியாதையும் உண்டு. வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவர்கள் ஆரோக்கியத்தில் கட்டாயம் பிரச்சனை ஏற்படும். அதனால கவனமாக பார்த்துக்கோங்க. பெரியவங்க உடல் நலனில் கட்டாயம் அக்கறை தேவை. நிலம், வண்டி, வாகனம், விவசாயம், பூஜை சாமான்கள், கோவில் திருவிழாவுக்கு தேவையான பொருட்கள் செய்யக்கூடிய தொழில்கள், தங்கம், வைரம், ஆபரணங்கள் போன்ற தொழில் செய்பவர்களுக்கு கஜானா நிறையும். அப்போ பார்த்துக்கோங்க, கஜானா நிறையும்னா எவ்வளவு பண வரவு இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கலாம். ஆடம்பரமான வீடு கட்டுவர். மனைவியை மகளை தங்கத்தால் அலங்கரிப்பர். பிள்ளைகளுக்கு கல்யாணத்துக்காக தங்க நகை எதுவும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நினைச்சபடி தங்கம் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பும் உண்டு. பிள்ளைகளுக்கெல்லாம் நான் கல்யாணம் முடிச்சிட்டேன்னா எல்லாமே வீட்டுக்காரம்மாக்கு ஜம்முன்னு வந்து சேர்ந்துரும். செரிமான கோளாறுகள் ஏற்படும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும். அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா உடனுக்குடன் கவனிச்சுக்கோங்க. லிவர் சம்பந்தமான பிரச்சனை இருக்கா, அப்படி இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் உடனே கவனிச்சுக்கோங்க. சப்போஸ் அது இல்லைன்னா அது வந்து விடாமல் இருப்பதற்கு ஏற்றபடி உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை, உங்களுடைய ஹேபிட் எல்லாத்தையும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. வரக்கூடிய பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யோசித்து எது வேணாலும் நன்மையாக செய்யுங்க. பொதுவாகவே இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு வாழ்வின் மிகச்சிறந்த வசந்த காலம். சரியா? இதுவரை உங்கள் ராசிகளுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹின்ஸ் மாதிரி இப்போ பார்த்தோம். இதன் மூலம் குரு என்பவர் அவர் உலகளாவிய பணத்துக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்டவர் எல்லா மக்களையும் அவர் கைவிடவே மாட்டார். ஏதோ ஒன்று சின்ன குறை இருந்தால் கூட மித்ததில் தூக்கி விட்டு நம்மளை கைதூக்கி விட்டு வாழ வைக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் பெயர்ச்சியாவது நம்ம எல்லோருக்கும் ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. முடிந்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குங்க. இங்கே திருச்செந்தூர் போயிட்டு வரக்கூடியவங்க, அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அதுபோல பெரிய பெரிய மகான்களின் சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்க. பொதுவாகவே நீங்கள் எல்லாருமே மெடிடேட் பண்ணலாம், எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது தான். நீங்கள் மெடிடேட் பண்ண பண்ண மனது ரொம்ப அமைதி பெறும். மனது ரொம்ப அமைதி பெற பெற உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கும். மூளை அபரீதமாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா கூட இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஷார்ப்பா உங்க மூளை உங்களுக்கு சொல்லும். அதன் மூலமாக நல்ல வழியில் சென்று நீங்கள் அனைத்து நல்ல பலன்களையும் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதில் மிகுந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். அதுவே உங்கள் உயர்வுக்கு வழியும் கூட. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.